தஞ்சை மாவட்டம் பாபநாசம் அருகே உள்ள சாலியமங்கலம் இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி சார்பில் இயற்கை விவசாய விழிப்புணர்வு முகாம் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி மண்டல மேலாளர் வெங்கட் சுப்பிரமணியன் தலைமை வகித்தார். முதுநிலை மேலாளர் பிரியதர்ஷினி அனைவரையும் வரவேற்று பேசினார். முகாமில் பாரத் இயற்கை வழி வேளாண்மை திட்ட இயக்குனர் அசோக் சாரங்கன் கலந்து கொண்டு இயற்கை வழி வேளாண்மையால் ஏற்படும் நன்மைகள் குறித்தும், செயற்கை வழி விவசாயத்தினால் உண்டாகும் தீமைகள் குறித்தும், இயற்கை வழி வேளாண்மை செய்யும் விவசாயிகளுக்கு வங்கி சார்பில் வழங்கப்படும் சலுகைகள், வங்கி கடன் உதவிகள் குறித்தும் பேசினார். தொடர்ந்து இயற்கை வழி வேளாண்மை குறித்த காணொளி விவசாயிகளுக்கு காட்டப்பட்டது. இதில் சாலியமங்கலம் அதனை சுற்றியுள்ள கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான முன்னோடி விவசாயிகள் பலர் கலந்து கொண்டனர். இறுதியில் வங்கி கிளை மேலாளர் அருண்குமார் நன்றி கூறினார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊழியர்கள் செய்திருந்தனர்.
விவசாயத்தின் தரத்தை மேம்படுத்தல், விளைச்சல்களை நல்ல விலைக்கு பெற்றுவதற்கான வழிமுறைகளையும் இணைப்புகளையும் கொண்டு சேர்த்தல், நஞ்சில்லா உணவையும் நல்ல உடல் ஆரோக்கியத்தையும் அனைத்து ஜீவராசிகளின் உயிரை பாதுகாத்தல், இயற்கையுடன் நாம் வாழ்வதற்கும் விவசாயிகளின் தரம் பணம் மேன்மை அடைவதற்கும் உங்களிடம் சேர்ந்து நாங்கள் வழி செய்வோம் என்று இன்று இந்த கூட்டத்தில் நாங்கள் உறுதிமொழி கூறுகிறோம்.